Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் சரின்னுட்டு ஒரு ghee rice மாதிரி பண்ணலாம் ஆகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கம் சிக்கன் வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு வாய் புண்ணிட்டு எதுவுமே சாப்பிட முடியாமல் அவஸ்தைப்பட்டு இருந்தார். சரி, அதனால் தேங்காய் பால் சாதம் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்னு பார்த்தா, இது வெரைட்டியாக நம்ம வந்து ghee rice மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து வேறு எதுவும் இல்லைங்க, வெறும் ஏலக்காய், நெய், ரெண்டே ரெண்டு ஆனியன், சீரக சம்பா அரிசி இருந்தால் இதுக்கு டேஸ்ட் சூப்பராகவே இருக்குங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம நெய்யை ஊற்றி இதில் ஏலக்காய் போட்டு வெங்காயம் 2 அறுத்து வச்சுருந்தோம், அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. அதை வந்து வதக்கக்கூடாது, உடனே தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் பாஸ்மதி கூட சேர்த்துக்கலாம், இல்லை வேறு எந்த ரைஸ் கூட சேர்த்துக்கலாம், பரவாயில்ல. இது வந்து எங்கள் அண்ணி வந்து செஞ்சுருந்தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் ரொம்ப மைல்டான ஒரு டேஸ்ட்டு இருந்தது. அதனால் நான் இதை வந்து செஞ்சு பார்க்கலான்ட்டு நானும் செஞ்சு பார்த்தேன். நிஜமாகவே டேஸ்ட் அமேசிங்காக இருந்ததுங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து ரொம்ப காரமாக வச்சுக்கணும். பட் இன்றைக்கி நான் சிக்கன் தான் செஞ்சுருந்தேன். காரம் இன்றைக்கி வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, என் ஹஸ்பண்டுக்கு வாயில் புண்ணு இருந்ததுனால, அச்சரம் வந்திருந்ததுனால இன்றைக்கி வந்து ஸ்பைசி வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற அளவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ அரிசி போட்டு நல்லா கொதி வந்து கொஞ்சம் தண்ணி சுண்டினதுக்கப்புறம் நம்ம வந்து விசில், ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம் ரைஸை. போதுங்க. ஒரு விசில் வச்சுட்டு இன்னொரு விசிலுக்கு ஸ்லோவாக வச்சு விட்டுருங்க. அப்போ வந்து ரைஸு சூப்பராக பளபளன்னு வரும். இல்லைன்னா குழஞ்சி போயிடும். ஒரு ஒருத்தர் 3 விசில்லாம் விட்டுடுவாங்க, அந்த மாதிரி விடக்கூடாது. இன்னொரு பக்கம் வந்து நம்ம சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்படி மூடி வச்சிடலாம். இப்போ விசில் போட வேண்டாம், கொஞ்சம் நல்லா ஸ்பைசி உப்பெல்லாம் நல்லா பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சூப்பராகவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, கஸ்தூரி மேத்தின்னுட்டு வெந்தயக்கீரை தாங்க. அதை காய பேக் பண்ணி சேல் பண்ணுறாங்க. இதை நம்ம கூட வீட்டில் காய வச்சு வச்சுக்கலாம். நம்ம வெந்தயக்கீரை வாங்கி இப்போ அதை போட்டாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு இப்போது மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கலாம் சிக்கனும். இப்போது நம்மளோட சிக்கனும் கீ ரைஸும் ரெடி ஆகிடுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் சாப்பிட வேண்டியது தான். அதுவும் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு பியூட்டி டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஃபேஸ்க்கும் நெக்கிலெல்லாம் பிளாக் பேச்சஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த உளுத்தம் பருப்பை நைட் வந்து பாலில் ஊற வச்சு மறுநாள் காலையில் அரைச்சிட்டு அப்ளை பண்ணோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கீ ரைஸும் சிக்கனெல்லாம் பசங்களெல்லாம் ஆவலாக காத்துன்னு இருக்காங்க. சாப்பிட கொடுக்கலாங்க. அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்காங்க, நல்லா வந்திருக்கு. பசங்களுக்கும் பிடிச்சிருக்கா இந்த டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப மைல்டாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.